நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே. நாடகத்தே உன் அடியார் போல் நடித்து. நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தேன்னா, பல சமயத்தில் ஏதோ உன்னோட அடியார் மாதிரி நான் ஏதோ ஒரு வேஷம் போடுறேன். யாருக்கு? உனக்கு மாத்திரமில்லை, எனக்கே வேஷம் போட்டுக்கிறேன். நாடகத்தே உன் அடியார் போல் நடித்து. கஷ்டம் வருதுன்னு வச்சுப்போம். கஷ்டம் வந்தோடனே அநேகமாக 99% மக்கள் என்ன பண்ணுவார்கள் தெரியுமா? பகவானை ஏச ஆரம்பிப்பார்கள். உன்னை நம்பினேனே, எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கியே, இந்த பகவானுக்கு கண்ணே இல்லை. ரெண்டு சந்தர்ப்பத்தில் நாம் பகவானுக்கு கண் இல்லைன்னு நம்புகிறோம். ஒன்று, நமக்கு கஷ்டம் வரும்போது அவருக்கு கண் இல்லை. ஏன்னா அவர் கண்ணெல்லாம் வேற யார் மேலேயோ வச்சுட்டுருக்காரு. அவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுத்துருக்க, ஒன்றுமே பண்ணலை, அத்தனை பேரையும் அவ்வளோ நல்லா வச்சிருக்க, என்னை மாத்திரம் இந்த மாதிரி கஷ்டத்தில் வச்சிருக்கியே, அவருக்கு கண் இல்லை. இன்னொரு சந்தர்ப்பம் எப்போ நம்ம அவருக்கு கண் இல்லைன்னு நம்புவோம்னா, நிறைய பேர் அவரவர்கள் கண்ணாடி முன்னால் நின்று பார்க்கும்போது பகவான் என்ன படைச்சது இன்னும் கொஞ்சம் அழகாக படைச்சிருக்க கூடாது, அவருக்கு கண்ணே இல்லை. நாடகத்தே உன் அடியார் போல் நடித்து. விட்டு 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 வரக்கூடிய பக்தி. எனக்கு ஏதாவது கிடைச்சதுன்னா, கிடைக்கணும்னா அவர்கிட்ட போய் நிற்பேன், கிடைச்சிருத்துனா இருக்கட்டும் அப்புறம் போய் பார்த்துக்கலாம், கிடைச்சிடுத்துனா போய் உடனே எனக்கு இவ்வளோ கொடுத்தியே அப்படின்னு thank பண்ணுறோமா? ரொம்ப நிதர்சனமான உண்மை என்னன்னு கேட்டால், நிறைய பேர் இதில் யாரும் நீக்கு போக்கெல்லாம் இல்லை, அவரவர்கள் அவரவர்கள் மனசு தொட்டு பார்த்துட்டா தெரியும். எவ்ரி ஒன் ஆஃப் அஸ், நாம் அவருக்கு காட்டுற பக்திக்கு ஈக்குவலாக அவர் நமக்கு தரார் அப்படின்னு நம்பலை. நாம் காட்டுற பக்தி அதிகம், அவர் நமக்கு கொடுத்துருக்கிறது is not commensurate with the bhakti that we show. நான் எவ்வளோ பக்தி பண்ணுறேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம், இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக கொடுத்துருக்கலாம். இப்போ பகவான் ஏதோ எப்போவுமே ஓர வஞ்சனை பண்ணி கொஞ்சம் அப்படி கையை இழுத்து பிடிச்சின்னு கொஞ்சம் தான் கொடுக்குறார் அப்படின்னு நம்புகிறோம். அதுக்கு என்ன காரணம்? அந்த பக்தி முழுசாக இல்லை.
சிறையில கொண்டு போய் அரசன் போட்டான். என்னை சிறைச்சாலையில போடுறதுக்கு நீதானே காரணம் அப்படின்னு புலம்பல. நீ தானே என்னை எங்கேயோ வசீகரம் பண்ணி கொண்டு போய் உட்கார வச்சுட்ட, குருந்த மரத்தடியில உட்காந்துட்டு இருந்தியே, நீ சொல்லித்தானே நான் கோவிலுக்கு தானே கட்டினேன், கோவிலுக்கு தானே செலவு பண்ணேன், என்னை இந்த மாதிரி கொண்டு வந்து போட வச்சுட்டியே. மகனீயர்கள் யாரும் அப்படி எண்ணியவர்கள் இல்லை. அதனால தான் அவர்கள்லாம் மகனீயர்கள். அபிராமி பட்டர் 79 பாட்டுக்கு நிலா வரல, 79வது பாட்டுல வந்ததுன்னு கணக்கு. 79வது பாட்டுக்கு அப்புறம் விட்டுருவோம், அதுக்கு முன்னால நிலா வரல. உன்னை தானே நினைச்சேன், என் வாயில வந்து இப்படி உக்காந்துட்டியே, நாக்குல சனியா வந்து உக்காந்துட்டியே, அமாவாசைன்னு சொல்றதுக்கு பதிலாக பௌர்ணமின்னு சொல்லிட்டேனே, நீதானே என்னை சொல்ல வச்ச. எங்கேயாவது புலம்பினாரோ? எங்கேயாவது ஒரு சின்ன நெகட்டிவ் ட்ரெண்ட் அதுல தெரிகிறதோ? உன்னுடைய அருளை பெறுவதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு வேணா சொன்னார்களே தவிர நீ எனக்கு கொடுக்கலன்னு சொல்லலை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. I am completely eligible but you have not given me அப்படின்னு சொல்றதுக்கும், I am not eligible to receive even this அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாடகத்தே உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். அப்பா, நான் என்ன பண்றேன்னு தெரியுமா? ஏதோ எனக்கு உன் மேல ரொம்ப பக்தி இருக்கிற மாதிரி அப்படியே வேஷம் போடுறேன். அந்த பக்தி இருக்கிற மாதிரி வேஷம் போட்டுட்டு உடனே மோட்சம் வேண்டும், வீடு பேறு வேண்டும், வீடகத்தே புகுந்திடுவான். நான் அப்படியே இந்த பக்தி அவ்வளோ பெரிய பக்தி, எனக்கு உடனடியாக மோட்சம் கிடைத்து விட வேண்டும் அப்படின்னு நான் விரைகிறேன். My bhakti is higher and what I get from you is much less அப்படிங்கிறது தான் அதுக்குள்ள இருக்கிற விஷயம். அப்படி நான் நினைக்கிறேன். நாடகத்தே உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுகின்றான் மிக பெரிதும் விரைகின்றேன். நான் பண்றது தப்பு, நீ என்ன பண்ணு, தயவு செஞ்சு என்னோட மனசை கொஞ்சம் கட்டி போடு. கட்டி போட்டு நான் என்ன பண்ணணுங்கிறத எனக்கு காட்டு. இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருகத் தந்து அருள். என் மனசுல உனக்கு வச்சிருக்கிற அன்பு நான் கொஞ்சமா வச்சிருக்கேன், தயவு செஞ்சு ஒன்னே ஒன்று பண்ணு, எனக்கு வீடு பேரெல்லாம் வேண்டாம், என் மனசுக்குள்ள வந்து நின்று எனக்கு உன்னை பார்க்கக்கூடிய உன் மீது செலுத்தக்கூடிய பக்தியை இன்னமும் தா. பக்தியை அதிகமாக கொடுன்னு கேட்ட அடியார்கள் உண்டா?
எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்பார்கள். ஆனால் மாணிக்கவாசகர் என்ன கேட்கிறார்? எனக்கு இன்னும் பக்தியை கொடு, என்னோட பக்தி கொஞ்சம் குறைச்சலா இருக்கு, அந்த பக்தியை இன்னும் முழுசா கொடு. ஊடகத்தே நின்று உருக, எனக்குள்ள வந்து, ஊடகம்ங்கிறது எனக்குள்ளே, எனக்கு ஊடாக வந்து என் உள்ளத்துல இன்னமும் பக்தி இருக்கும்படியாக, இதைவிட அதிக பக்தி இருக்கும்படியாக செய்துவிடு. அவர் கேட்கறது அது மட்டும்தான். உன்னிடத்தில் என்னுடைய பக்தி முழுமையாக இருக்க வேண்டும். யானேதும் பிறப்பஞ்சேன், இறப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன், மன்னாழ்வான் மதித்தும் இரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் என் மானே உன் அருள் பெரு நாள் என்றென்றே வருந்துவனே. எனக்கு யாராவது இந்த பூமியை ஆளக்கூடிய ஆட்சியை கொடுத்தால், அரசபோகத்தை கொடுத்தால் எனக்கு வேண்டாம். மண் ஆழ்வான் மதித்தும் இரேன். பாண்டிய மன்னன்கிட்ட மிகப்பெரிய அமைச்சராக திகழ்ந்தவர். பாண்டிய மன்னன் இவருடைய பாண்டித்யத்தை கேள்விப்பட்டு இவரை வந்து தனக்கு அமைச்சராக இருக்க வேண்டும்னு வேண்டி அழைத்து கொண்டு போனான். தென்னவன் பிரம்மராயன்னு பேர் அப்பவருக்கு. வாதவூரை சேர்ந்தவர்ங்கிறதுனால வாதவூரர். அவருடைய இயற்பெயரே நமக்கு தெரியாது. நிறைய மகனீயர்களுடைய இயற்பெயர் நமக்கு தெரியாது. தெரியாதது தப்பில்லை. இந்த பாரம்பரியம் எப்படிப்பட்ட பாரம்பரியம்னா, அவர்கள் என்னவாக இருந்தார்கள், என்ன பெயர் அவர்களுக்கு வைக்கப்பட்டிருந்தது, what was their date of birth, what was their date of the death, இதெல்லாம் தேவையில்லை. அவர்கள் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணினார்கள், அதை வைத்து கொண்டு நாம எப்படி நல்லா வாழ முடியும், இதுதான் தேவையே தவிர அவர்கள் என்னைக்கு பிறந்தார்கள், அது திங்கட்கிழமையா செவ்வாய்க்கிழமையா தேவையில்லை. அதனால தான் இவர்களுடைய பெயரெல்லாமே நமக்கு தெரியாது. இவருடைய ஒரிஜினல் பேர் என்ன, அப்பா அம்மா என்ன பெயர் வைத்தார்கள் தெரியாது. தெரியாதுன்னு சொல்லிக்கிறதுல நாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வலிஞ்சு ஏதோ இல்லை இல்லை எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஏதோ புதுசாலாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வெஸ்டர்ன் ஸ்டைல் ஆஃப் ஹிஸ்ட்ரிக்கும் நம்ம ஸ்டைல் ஆஃப் ஹிஸ்ட்ரிக்கும் there is a lot of difference. We don't have to worry. Western ஸ்டைலில் க்ரானிக்லிங் பண்ணணும் அப்படின்னு நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன்னா அங்கே chronicling is important. Date of birth and date of death and the year, that is important. அது லீனியராக போகிற இயர். இங்கே சைக்கிளிக்கல் தான். இந்த வருஷம் இதே பேர் இன்னும் 60 வருஷம் கழிச்சு வரும். நீங்கள் எந்த அப்படின்னு தேட முடியாது. ஏன் சைக்கிளிக்கலாக வச்சார்கள், ஏன் காலம் என்கிற அந்த சக்கரம், பல காரணங்கள் உண்டு. இருந்தால் கூட அதில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரீசன்னு பார்த்தோம்னா, there is no necessity to know these details. அவர்கள் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணினார்கள், ஆதிசங்கரர் என்ன பாடி கொடுத்தார், மாணிக்கவாசகர் என்ன பாடி கொடுத்தார், அது முக்கியமே தவிர அவர் என்னைக்கு எந்த வருஷத்துல வாழ்ந்தாருங்கிறதா முக்கியம். அதை மனப்பாடம் பண்ணிட்டு இதை விட்டுட்டா, அதனால தான் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். வாதவூரை சேர்ந்தவர், அதனால வாதவூரர்னு பேரு. மயிலாப்பூர்லேருந்து 10 பேர் வந்தால் எல்லாரும் மயிலாப்பூரான் தான். மும்பையில் ஒரு எழுத்தாளர் இருந்தார், செம்பூரான்னு பேர் அவருக்கு. அவர் தனக்கு செம்பூரான்னு பேர் வச்சிருந்தார். செம்பூரை சேர்ந்தவர், அதனால செம்பூரான்னு பேர் வச்சிருந்தார். இப்போ செம்பூர்லேருந்து எல்லாரும் வந்தால் 10 பேர் வந்தால் செம்பூரான் தானே 10 பேரும். வாதவூரான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது வாதவூர். அந்த வாதவூர்லேருந்து மதுரைக்கு வந்தவர் இவர், பாண்டித்யம் மிக்கவர். அதனால் என்ன சொல்லியிருப்பார்கள், இவர் வாதவூரான், திருவாதூரார். அவருக்கு திருவாதவூரார் சரி, அவ அப்பாவுக்கு என்ன பேர் இருந்திருக்கும்? அப்படி பார்த்தா அவ அப்பாவுக்கும் திருவாதூரர்னு தானே பேர் இருந்திருக்கணும். அவரும் அதே ஊரை சேர்ந்தவர் தானே. அப்போ we don't even know இவருடைய ஒரிஜினல் பேர் என்னன்னே தெரியாது. மன்னனுக்கு அமைச்சராக இருந்தபோது தென்னவன் பிரம்மராயன்னு பேர். தென்னவன்னா பாண்டியன் அர்த்தம். பாண்டியனுக்கு பிரம்மராயர், பிரம்மராயர்கள் அமைச்சர்கள். அதனால தென்னவன் பிரம்மராயன். அப்ப மாணிக்கவாசகருங்கிற பேர் யார் கொடுத்தார்கள்னா, மணிவாசகன் சொல்ல சொல்ல சிற்றம்பலவன் எழுதினதுன்னாரே, அப்பத்தான் அந்த மணிவாசகன்கிற பேர் வருது. மணிமணியாக தன்னுடைய வார்த்தைகளை சொன்னவர், வாசகங்களை சொன்னவர் மணிவாசகன். பேரு கூட நமக்கு தெரியாது, பேர் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சொல்றார் பாருங்கள், மண்ணாழ்வான் மதித்தும் இரேன். பாண்டிய மன்னனுக்கு அமைச்சராக இருந்தபோது ஏதோ எல்லாம் பவர் என்கிட்ட இருக்குன்னு நினைச்சு இருந்தனே, ஆனால் அன்றைக்கு அந்த லௌகீகத்துல போய் கையை வச்சு குதிரை வாங்கிறதுக்குன்னு போனதுல தானே மற்ற எல்லா பிரச்சனையும் வந்தது. லௌகீகத்துல போய் கையை வச்ச உடனேயே இவ்வளவு சிக்கல் வந்ததே, இனிமேல் மண் ஆழ்வான் மதித்தும் இரேன்.
வானேயும் பெரில் வேண்டேன், எனக்கு அப்படியே வானலோகத்தை கொடுக்கிறேன்னு சொன்னா எனக்கு அதுவும் வேண்டாம். வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன், எனக்கு என்ன வேணும்னு கேட்டா சிவனே எம்பெருமான் எம்மானே உன் அருள் பெருநாள், உன்னுடைய அருளை நீ என்றைக்கு கொடுப்பாயோ எனக்கு அது மாத்திரம் போரும்பா, எனக்கு வேற எந்த சுகமும் வேண்டாம், இந்த லௌகீக சுகங்களெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு என்ன வேணும் உன்னுடைய அருள் மாத்திரம் வேண்டும். அதனால தான் அந்த அன்பிலேயும் அருளிலேயும் நின்று பாடியவருங்கிறதுனால தான் திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படிங்கிற அந்த சொலவடையே வந்தது. உருகி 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 அந்த இறைவனை பாடியவர். சில வார்த்தைகள்ல, சின்ன சின்ன வார்த்தைகள்ல வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத காமிச்சிருப்பார். பகவானுடைய அருள்ங்கிறது என்னங்கிறதையே ஒரே ஒரு வார்த்தையில ஒரு இடத்துல காட்டுறார். அவருடைய திருவெம்பாவை பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. இந்த பெண்கள்லாம் குளத்துல மூழ்கி நீராடினார்கள். அப்படி நீராடி எழுந்தபோது காதுல போட்டுருக்கிற குழை ஆடுகிறது. தண்ணீர்ல அப்படி மூழ்கி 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 அந்த பெண்கள் எழுந்திருக்கும் போது காதுல இருக்கிற குழை, காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி ஜோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி ஆதித்திரம்பாடி அந்தமா ஆபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். காதார் குழையாட, அந்த பெண்கள்லாம் அப்படி எழுந்து தண்ணீரில், நீங்கள் நிறைய தண்ணி இருக்கிற இடத்துல அப்படி மூழ்கி எழுந்தா அப்படியே அந்த பாயன்சியில் மேலே வரும். அதே மாதிரி அப்படி வந்தார்கள். காதில் போட்டுருக்கிற குழை ஆடித்து காதார் குழையாட, அவர்கள் கையிலையும் கழுத்துலையும் போட்டுருக்கிற வளையலும் சங்கிலியும் எல்லாம் அடித்து பைம்பூன் கலன் ஆட. இப்போ இந்த பெண்கள் அப்படி எழுந்த உடனே அவர்களுடைய கூந்தல் ஆடியது. கோதை குழல் ஆட, அந்த கூந்தல்ல பூச்சூடி இருந்தார்கள், பூக்கள்ல வண்டுகள் இருந்தன. ராத்திரி பேசாம இருந்தது அந்த வண்டெல்லாம் அப்படியே அந்த பூவோட தேனை குடிச்சிட்டு எல்லாம் மயங்கி கிடந்தது. இப்ப இவர்கள் ஆடும்போது அந்த வண்டு காட் இன்ஸ்டிகேட்டட். அது வரைக்கும் பேசாம இருந்த வண்டு இப்ப அந்த ஆட்டத்துல அசைவுல எழுந்தது. கோதை குழலாட வண்டின் குழாமாட, இந்த குழல் ஆடும்போது ஒவ்வொரு பெண்ணோட தலையை சுத்தியும் அந்த வண்டுகள்லாம் ரீங்காரமிட்டு ஆடின. கோதை குழலாட வண்டின் குழாமாட நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி.
இந்த குளிர்ச்சியான தண்ணீரில் நீராடி சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, சிற்றம்பலவனை பாடுகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி. வேத பொருளாக இருக்கிற பரம்பொருளை பாடுகிறோம். அந்த பரம்பொருள் தான் இப்படி சுற்றிலும் எல்லாமாக இருக்கிறது. அப்பொருள் ஆமா பாடி. அதே வேத பொருள் தான், அந்த பரம்பொருள் தான் ஒரு இடத்துல மூணடியா இருக்கு, ஒரு இடத்துல மண்ணா இருக்கு, ஒரு இடத்துல நீரா இருக்கு, ஒரு இடத்துல மனுஷனா இருக்கு, ஒரு இடத்துல பாம்பா இருக்கு, ஒரு இடத்துல சிங்கமா இருக்கு. இது எல்லாமே அந்த வேத பொருள் தானே. வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி. அந்த பரம்பொருள் ஜோதி ஸ்வரூபமாக தோன்றியது. திருவண்ணாமலையில கதை சொல்றோமா இல்லையா, சிவராத்திரிக்கு ஜோதி ஸ்வரூபமாக தோன்றினார்னு. ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி. அந்த ஜோதி ஸ்வரூபம் அப்படியே குளிர்ந்து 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 பல உருவங்களாச்சு. அந்த உருவங்களுக்கு நாங்கள் எப்படி அலங்காரம் பண்றோம்? சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச பூ எது? கொன்றை பூ. அந்த கொன்றையினால மாலை போடுகிறோமே. ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆபாடி. அதுதான் ஆதி. அந்த இறைவன் தான் எல்லாத்துக்கும் ஆதி, அவர் தான் எல்லாத்துக்கும் அந்தம். அப்ப ஆதி திறம்பாடி அந்தம் ஆபாடி, இதுவரைக்கும் அந்த பரம்பொருளை பலவிதமாக போற்றினார். சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆபாடி ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி. இதுக்கெல்லாம் அடிப்படை வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி. சரி, இதுக்கப்புறம் ஒரு வரி சொன்னார் பாருங்கள். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி. சிவனை சொல்லும் போதே சக்தியையும் சொல்லுகிறார். ரொம்ப முக்கியமான விஷயம் ஜென்ரலா என்னன்னா, சிவனும் சக்தியும் பிரிக்க முடியாது. சிவசக்தி ஐக்கியம்தான். சிவனை பாடியவர்களெல்லாம் சக்தியை பாடுவார்கள், சக்தியை பாடியவர்களெல்லாம் சிவனை பாடுவார்கள். ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. பிரிக்கிறதா நினைச்சா அது தப்பு, பிரிக்கவே முடியாது. சிவனும் சக்தியும் ஒன்று. அதனால சக்தியை பாடுகிறார். அந்த சக்தி எப்படி? பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை. அம்மா தானே வளர்ப்பா. அம்மாவும் அப்பாவும்னு சேர்ந்தா கூட அம்மா தானே வளர்க்கிறா. அவ என்னை வளர்த்தாள்னர். அந்த சக்தி என்னை வளர்த்தாள். எப்படி வளர்த்தாள்? பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை. அது என்ன பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை? பேதித்துன்னு சொல்லும்போது என்னை பார்த்து பார்த்து வளர்த்த, நிறைய பராமரிப்பு கொடுத்து என்னை பார்த்து பார்த்து வளர்த்தன்னு ஒரு அர்த்தம் வரும்.
ஆனால் பேதித்துங்கிறத இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தோம்னா வேற ஒரு அர்த்தம் வரும். பேதம் செய்தல்னா டிஸ்கிரிமினேஷன் இல்லையா? பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த, டிஸ்கிரிமினேட் பண்ணி என்னை வளர்த்து எடுத்த. அது என்ன டிஸ்கிரிமினேட் பண்ணி? ஓ, அப்போ பராசக்தி கூட டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறாளா? நம்ம அப்படி தான் எடுத்துக்குவோம் அர்த்தம். பராசக்தி டிஸ்கிரிமினேஷன் பண்ணி, ஆமாம் அதுதான் நான் அப்போவே நினச்சேன், நமக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்கல, யார் யாருக்கோ கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டா, அப்படி தானே அர்த்தமாயிடுறது. பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த, ஏதோ ஒரு டிஸ்கிரிமினேஷன் காமிச்சு. அது என்ன டிஸ்கிரிமினேஷன்? மனித பிறவிக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்? மக்களுக்கும் மாக்களுக்கும் என்ன வித்தியாசம்? Sense of discrimination is the difference. ஒரு சமயம் காட்டில் எல்லா விலங்கும் சேர்ந்து கூட்டம் போட்டுது, எல்லாம் சேர்ந்து. சிங்கம் அப்படி உக்காந்துட்டு இருந்தது, யானைகள் புலிகள் எல்லாம் எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து கூட்டம் போட்டுது. என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சந்தேகம்தான். இந்த யானையெல்லாம் பேச ஆரம்பிச்சுது, நாங்கள்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டுன்னு எல்லாரும் சொல்லுவார்கள், அதே மாதிரி யானை மாதிரி ஞாபக சக்தி, யானை மறந்துடாது, யானை மாதிரி அப்படிம்பார்கள். நாங்கள் ஞாபக சக்தியில் நாங்கள் தான் கிரேட்டு. மனிதர்களுடைய ஞாபக சக்தியை சொல்லும் போதே யானை மாதிரி ஆக்கும் அப்படிம்பார்கள். மனிதர்களுக்கு எங்களைத்தான் ஓமையாக காட்டுகிறார்கள், இது யானை. அதே மாதிரி ஒன்னொன்னு சொல்லித்து நாய் சொல்லித்து, மனிதர்களில் நன்றியோடு இருப்பவர்களையே யாரு நாய் மாதிரி நன்றிங்கிறார்கள். மனிதர்கள் மாதிரி நன்றி நான் சொல்லுகிறார்கள், நாய் மாதிரி நன்றின்னு தானே சொல்லுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு விலங்கும் நாம் உண்மைதானே அது. மனிதர்களில் ஒவ்வொரு குவாலிட்டிக்கும் நாம் எங்கே கணக்கு காட்டுறோம்? ஏதோ ஒரு விலங்கை காமிச்சு அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி. கண்ணு அழகாக இருக்குன்னா மீன் மாதிரி கண்ணுங்கிறோம். இல்லை கண்ணு அழகாக இருக்குது மகிழ்ச்சியோடு இருக்குன்னா மான் மாதிரி கண்ணு. யாராவது ஒருத்தர் கம்பீரமாக நடந்தா சிங்கம் போல நடை. சிங்கத்தோட நடைய மனிதர்கள் மாதிரி நடைன்னு சொல்கிறோமா? மனிதர்களுடைய நடைய சிங்கம் மாதிரி நடை. எல்லாத்துக்கும் கம்பேரிசன் நம்ம தானே காட்டுகிறார்கள். அப்படின்னா நாம தானே எல்லாத்துக்கும், யாராவது நம்மில் யாராவது ஒருத்தர் தானே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த மனிதர்கள் ஒன்றுமே இல்லை, அவர்கள்ட்ட இருக்கிற எல்லாத்துக்கும் நம்மைத்தான் அடையாளம் காமிச்சிட்டு அவர்கள் எல்லாத்துக்கும் மேலே உக்காந்துட்டு நம்ம எல்லாம் ஓட ஓட விரட்டுகிறார்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு எல்லா விலங்கும் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டுது.
சரி, யார்கிட்ட போய் நாம் நம்ம கஷ்டத்தை சொல்லி நியாயம் கேட்கலாம் அப்படின்னா ஒரு முனிவர் அங்கே உட்காந்துட்டு இருந்தார். இந்த சிங்கம் சொல்லிட்டு போனா போகிறது, முனிவர்னா அவர் வந்து கொஞ்சம் நியூட்ரலாக இருப்பார், அவர் ஃபேவரட்டிசம்லாம் காட்ட மாட்டார், அதனால நம்ம அவர்கிட்டயே போய் கேட்கலாம் அப்படின்னு முனிவர்கிட்டயே போய் எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், in what way is the human being superior to any of us அப்படின்னு ஒரு கேள்வியை எல்லாமா சேர்ந்து ரெய்ஸ் பண்ணித்து. முனிவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத சுவாமி சிவானந்தர், அந்த முனிவர் அந்த விலங்குகளுக்கு சொன்ன பதில் முக்கியமில்லை, அந்த முனிவர் என்ன சொன்னாருங்கிறத நாம புரிந்து கொண்டு வாழுவது முக்கியம்பர். சிவானந்தர் சொன்ன கதை. இந்த முனிவர் என்ன பதில் சொல்லி இருப்பார்? நாய் நன்றியோடு இருக்கிறது, அது அதனுடைய இயல்பு. யானை புத்திசாலியாக இருக்கிறது, அது அதனுடைய இயல்பு. கரடி கம்பீரமாக இருக்கிறது, அது அதனுடைய இயல்பு. நரி வஞ்சகம் செய்கிறது, அது அதனுடைய இயல்பு. ஆனால் இந்த மனிதர்கள் இந்த இயல்புகளை எல்லாம் தங்களிடத்தில் இல்லை என்றாலும் இந்த இயல்புகளை எல்லாம் தெரிந்து கொண்டு எதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எது சரி, எது தப்பு, எது நியாயம், எது அநியாயம்னு இதற்குள்ள பகுத்து அறிந்து வாழுகிறார்களே, அதனால இந்த விலங்குகளை விட மனிதர்கள் உயர்ந்தவர்கள். இந்த டிஸ்கிரிமினேஷன் சென்ஸ்னு சொல்றமே, அது மனிதர்களுக்கு தான். நாய் நன்றியோடு இருக்கும், நன்றியுள்ள பிராணி தான். ஆனா இந்த மகனீயர்கள் எல்லாரும் நாயினும் கடைப்பட்ட, நாயினும் கடைப்பட்ட, நாயினும் கடைப்பட்டம்பார்கள். இன்க்ளூடிங் மாணிக்கவாசகர் நாயினும் கடைப்பட்டன்னு பாடுறாரா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? ஏன் அந்த மாதிரி சொன்னார்? நாய் நன்றியுள்ள பிராணி, ஆனால் மாணிக்கவாசகர் இப்படி சொல்கிறாரே, என்ன காரணம்? நாய் இயல்பா நன்றியுள்ள பிராணி, சாப்பாடு போட்டா நம்ம பின்னாலேயே வரும். ஆனா எங்க சிக்கல் வரும் தெரியுமா? ஒரு நாள் நாம சாப்பாடு போடலைன்னா வேற யாராவது கொஞ்சம் அதிகமா போட்டுட்டா அங்க போயிடும். அதனுடைய லாயல்ட்டி will shift. அதனால தான் நீங்க வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு வேறு யாராவது சாப்பாடு போடக்கூடாதுன்னு ஏன் சொல்லுவார்கள்னா அதனுடைய லாயல்ட்டி ஷிஃப்ட் ஆயிடும். 2 நாள் வேற யாராவது போட்டால் எங்கே சாப்பாடு கிடைக்கிறதோ அங்கே போயிடும். போடாதவர் ஒரு நாள் இவர் போடலை, ஏதோ காரணத்தினால அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு போடலை, இல்லை ஏதோ காரணத்தினால இவர் போடலைன்னா அப்படியே லாயல்ட்டி மாறும்.
அப்போ அது நினச்சி பார்க்குறதா, நேத்தி வரைக்கும் போட்டாரே, இன்னைக்கு ஏதோ கஷ்டம் அதனால் போடலை அப்படின்னு அது நியாயம் எது, அநியாயம் எது, தர்மம் எது, அதர்மம் எது, எது லாயல்ட்டி எது டிஸ்லாயல்ட்டி அப்படின்னெல்லாம் நினச்சி பார்க்கறதானா அது நினச்சி பார்க்காது. பார்க்க வேண்டிய அவசியம் அந்த விலங்குகளுக்கு இல்லை. ஆனால் இந்த மனிதர்கள்தான் எது சரி எது தப்பு, எது நியாயம் எது அநியாயம், எது தர்மம் எது அதர்மம் அப்படிங்கிறத நினைத்து அந்த பேதத்தை புரிந்து கொண்டு வாழ வேண்டியவர்கள்னா இந்த அறிவை பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய அந்த அறிவை பராசக்தி தருகிறாள். பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை, இந்த மனிதத்தனத்தோடு எங்களை வளர்த்து எடுக்கக்கூடிய அந்த பராசக்தியின் பாதத்திறம்பாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம்பாடி ஆடேலோர். நாங்கள் எதுக்கு இருக்கோம்? We should have that discrimination. ஏதோ அப்படின்னு வாழ முடியாது மனிதர்களுடைய வாழ்க்கை. எது சரி எது தப்புன்னு தெரிந்து தவறை ஒதுக்கி அதர்மத்தை ஒதுக்கி வாழ வேண்டிய வாழ்க்கைனா அந்த வாழ்க்கையை வாழுவதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுப்பவள் அந்த பராசக்தி. அவளை வணங்குகிறோம். மாணிக்கவாசகருடைய பதிகங்கள்லேயே நிறைய பதிகங்கள் பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுகளாக இருக்கும். சைவ சித்தாந்தத்தில் ஒரு விஷயம் சொல்றது உண்டு, சைவ நால்வர். நீங்கள் கோவிலுக்கு போய் பார்த்தா சைவ நால்வர்னு 4 பேருடைய சிலை இருக்கும், இல்லைன்னா திருவுருவ படம் இருக்கும். ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் 4 பேரும் இருப்பார்கள். இந்த 4 பேருக்கும் சமயக்குறவர்கள்னு பேர். குறவர்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். சமயக்குறவர் அப்படின்னா சைவ சமயத்தினுடைய உயர்ந்தவர்களாக மேன்மக்களாக இருப்பவர்கள் சமயக்குறவர்கள். சைவ நால்வர்னு இன்னொரு பேர், சைவத்திற்கே இந்த நால்வர் அப்படின்னு கணக்கு. இந்த 4 பேர்லையுமே 4 பேரும் பகவானை பரிபூர்ணமாக வழிபட்டார்கள் அப்படின்னா கூட அவர்களுடைய ஸ்டைல் ஆஃப் வர்ஷிப், அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸ், இதை வச்சு 4 பேருக்கும் 4 விதமான மார்க்கத்தை சொல்கிற வழக்கம் உண்டு. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிம்பார்கள். சரியை அப்படின்னா உடலாலும் தொண்டு செய்யக்கூடிய தன்மை, கைத்தொண்டு செய்வதுன்னு கணக்கு. கைத்தொண்டுனா கையால் செய்யக்கூடிய செயல்கள், இந்த உடலால் செய்யக்கூடிய செயல்கள். இதுக்கு எக்ஸாம்பிள் திருநாவுக்கரசர். கையில் அந்த உழவார படைன்னு ஒன்று வச்சுட்டு இருப்பார். அதை வச்சுட்டு உழவார பணி பண்ணி அங்கங்கே அங்கங்கே கோவிலெல்லாம் சுத்தப்படுத்தி கோவிலில் எந்த குப்பையும் இல்லாமல் பார்த்து கொண்டு பாடினது மாத்திரம் இல்லை, தேவாரம் பாடினாருங்கிறது ஒரு பக்கம், அவர் உடலாலும் தொண்டு செய்தார். அதனால் அவர் சரியை.
கிரியை, கிரியைங்கிறது கிரிசை அல்லது கர்மம். யாகத்தில் யஜ்ஞத்திலலாம் பண்ணக்கூடியதெல்லாம் இருக்கே, அதுக்கு தான் கர்மகாண்டம்னே பேர். வேதத்தினுடைய கர்மகாண்டம்னு சொன்னால் what activity to be done by the Vedic system. அந்த மாதிரி செய்தவர் யாருன்னா, அந்த குலத்தில் பிறந்தவர் யாருன்னா ஞானசம்பந்தர். அக்னிஹோத்திரம் பண்ண வேண்டிய குலத்தில் தோன்றியவர், கௌண்டின்ய கோத்திரத்தை சேர்ந்தவர். அப்ப கிரியை வழியில் வழிபட்டவர். மற்ற எல்லா வழியிலையும் அவர்கள் வழிபட்டார்கள்னா கூட பிரதானமா அவர்களுக்கு எக்ஸாம்பிளா இதை சொல்றது. யோகம், யோகம்னா சேர்ந்து விடுவதுன்னு அர்த்தம். யுஜ்னா சேருவது, யுஜ்லேந்து வந்த வார்த்தை தான் யோகம். யோகம்னா சேருவது. சேருவதுனா இந்த இடத்துல என்ன, ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கிறது. ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஒரு ஃப்ரெண்ட்லினஸ், ஃப்ரெண்ட்ஷிப். அது சுந்தரர். சுந்தரருக்கும் சிவபெருமானுக்கும் தோழமை. ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பார்கள். இவர் அவர்கிட்ட சண்டை போடுவார், இவர் போய் திட்டுவார் அவரை, அவர் இவர்கிட்ட சண்டை போடுவார், ரெண்டும் நடக்கும். சுந்தரர் சிவபெருமான்கிட்ட போய் சண்டை போடுவார், நீ எனக்கு கொடுக்கவே இல்லையே அப்படிம்பார். இப்போ நாம கேட்கறதுக்கும் அவர் கேட்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீ எனக்கு தரவே இல்லையே, என்ன பண்ணுற அப்படிம்பார். இவர் கேட்ட உடனே அவரும் கொடுப்பார். அதே மாதிரி அவரும் இவர்கிட்ட சண்டை போடுவார்.